ஹே காய்ஸ், வணக்கம். இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க சுகன்யா டார்ச்சர் பண்ணுறாங்க இல்லையா, லைக் அவருக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க பழனிக்கு. ஸோ பழனியும் வீட்டுக்கு வந்துடுறாரு. வந்துட்டு எதுக்கு எனக்கு இத்தனை தடவை ஃபோன் பண்ணுற அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், உங்கள் அக்கா தான் அறிவில்லாமல் எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க, என்னை இத்தனை பேருக்கு சமைக்க சொல்லணும், வீட்டு வேலை செய்யணும், எல்லாத்தையும் சொல்லிட்டு போனாங்களே, பொண்டாட்டி தனியாக என்ன பண்ணுவா அப்படின்னு யோசிக்க மாட்டீங்களா? வந்து எனக்கு எதாவது ஹெல்ப் பண்ணாமல் அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின் போது அவர் கேட்குறாரு, உன்னால் முடியல அப்படின்னா நீ அப்போவே சொல்லியிருக்க வேண்டியதானே. என்ன சுகன்யா சொல்கிறாங்க, என்னாலலாம் வடித்து கொட்டிகிட்டு இருக்க முடியாது, காலையில் சமைச்சாச்சு, மதியம் சமைச்சாச்சு, நைட்டுக்கு சமைக்க மாட்டேன் அப்படின் போது உனக்கு முடியலன்னா நீ அக்காட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு பழனி கேட்கும்போது, அவங்க எங்கே என்கிட்ட கேட்டாங்க, அவங்க பாட்டுக்கு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க இல்லையா அப்படின்றாரு. சரி, அப்போ உன்னால் முடியல அப்படின்னா எனக்கு நீ பண்ணி கொடு அப்படின்னு அவங்க பழனி கேக் பழனி கிட்ட அவங்க கேட்கும்போது, எனக்கு பெருசாக சமைக்க தெரியாது அப்படின்னு பழனி சொல்கிறாரு. அப்போது கடையில் வாங்கி கொடுங்க அப்படின்றாரு. அப்படின்னு நம்ம சுகன்யா சொன்னதும், கடையிலையா அப்படின்னு இவர் யோசிச்சது, ஏன் காசு இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. காசு இருந்தாலுமே மாமாக்கு கடையில் வாங்கினாலாம் மச்சானுக்கு பிடிக்காதுன்னு போது, நீ நான் உன் பொண்டாட்டியா இல்லை அவர் உன் பொண்டாட்டியா, என்னன்னாலும் நீ அவரை பற்றி தான் யோசிக்கிற அப்படின்ட்டு சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவர் சொல்கிறார், இங்கே பாரு, உன் கூட நான் பேச தயாராக இல்லை, நீ என்ன வேலை சொன்னாலும் நான் செய்கிறேன் அப்படின்னு. ஏன்னா அவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக பேசுகிறாங்க. லைக் உனக்கு என்ன வேலை செய்யறதுக்கு அப்படியே உடம்பு வலிக்குதா அப்படின் போது, நான் பத்து வயசுலேருந்து வேலை செய்வேன், எனக்கு உடம்புலாம் வலிக்கல, ஒன்றை கல்யாணம் பண்ணனு எனக்கு மனசு தான் வலிக்குது, ஆனால் என்கிட்ட தயவு செஞ்சு பேச்சு கொடுக்காது, நான் என்ன வேணா வேணாலும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு குடத்தை போய் குடுக்குடுன்னு கூட்டி தூக்கிட்டு வந்துட்டு அவர் கையில் கொடுத்தாங்க. கையில் இல்லை, அது ஆக்சுவலி லிட்டரலி கீழே தான் விழுகுது. கொடுத்து தண்ணி பிடிச்சிட்டு வாங்க முதல்ல அப்படின்னாங்க. சரின்னு மனுஷன் கஷ்டப்பட்டு தண்ணி பிடிச்சிட்டு வந்து வச்சதும், எங்கே அதுக்குள்ளே போகிறீங்க, இந்தாங்க இந்த காயெல்லாம் வெட்டுங்க அப்படின்றாங்க. சரி, கஷ்டப்பட்டு காயெல்லாம் வெட்டிட்டு இருக்காரு, வெங்காயம் வெட்டுறாரு, மனுஷனுக்கு கண்ணில் தண்ணி வருது, அப்படியே வெட்டிட்டு இருக்கிறாரு. கரெக்டாக நம்மளோட பாண்டியன் வேற கால் பண்ணுறாரு. டேய் எங்கடா போன, டெலிவரிக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஆளே காணோம், எங்கடா போன அப்படின் போது, வீட்டுக்கு போயிட்டேன் மச்சான். யார் வீட்டுக்குடா போனேன் போது, நம்ம வீட்டுக்கு தான் மச்சான், கொஞ்சம் தலைவலியாக இருந்தது அதான் வந்துட்டேன்னு. ஏண்டா போகிறதா இருந்தால் சொல்ல மாட்டியாடா, என்னதான் உன்னெல்லாம் வச்சுட்டு நான் பண்ணுறதோ அப்படின்னு அவர் திட்டுறாரு. சரி, அந்த மனுஷன் திட்டுறது கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு இவர் மறுபடியும் காயெல்லாம் வெட்டி முடிச்சுட்டு அந்த இடத்தெல்லாம் கூட்டி அந்த ரூமெல்லாம் கூட்டி விட்டு தொடச்சி மாப் போட்டுட்டு இருக்காரு. மாப் போட்டுட்டு இருக்கும் போதே கரெக்டாக நம்மளோட சரவணன் வந்துடுறாரு. சரவணன் பார்க்குறாரு, ஓ மாமா எவ்வளோ அருமையாக வேலை செய்கிறார் அப்படின்னு ரசிச்சுக்கிட்டு இருக்கிறாரு சரவணன். பட் இது பழனிக்கும் தெரியல. உள்ள கிச்சனில் சுகன்யா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, சமைச்சிட்டு இருக்காங்க. சுகன்யா அங்கேருந்து கத்துறாங்க, ஒரு வேலையை எத்தனை நேரம் தான் செய்வேன், உன்னை போய் என் தலையில ஏன் தான் கட்டி வச்சாங்களோ அப்படின்னு கத்திட்டு இருக்கிறாங்க. சரவணன் இதை கேட்டுட்டு இருக்கிறாரு. அப்போதான் ஷாக்கிங்காக பார்க்குறாரு, ஓ அப்போ மா ஹாப்பியாக இந்த வேலையை பண்ணலை, அவங்க ஏதோ டார்ச்சர் கொடுக்குறாங்க போல இருக்கே அப்படின்ற மாதிரி அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ இவங்க கத்திக்கிட்டே இருக்கிறவங்க அப்படியே கத்திக்கிட்டே கிச்சன்லேருந்து வெளியே வராங்க. கரெக்டாக நம்ம பழனியும் வேலை செஞ்சுக்கிட்டே நம்ம இவரை பார்த்துடுறாரு சரவணனை. ஸோ பார்த்ததுமே நம்ம சுகன்யாக்கு ஷாக்கு, ஐயோ வெளி உலகத்துக்கு நான் ரொம்ப நல்லவளாக நடிச்சிட்டு இருக்கேனே, இவனுக்கு ஏதாவது கேட்டிருக்குமோ அப்படின்ட்டு, வா சரவணா எப்போ வந்த அப்படின்ட்டு அவரும் இப்போ தான் வந்தேன்னு, காஃபி ஏதாவது போட்டு தரட்டுமா அப்படின்னாங்க. நடி நடி அப்படின்ற மாதிரி தான் நமக்கு இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க இருந்துட்டு, இங்கே பாரு சரவணா, உங்கள் மாமாவுக்கு வேலையே செய்ய தெரியல, நானும் எதுக்குங்க இதெல்லாம் செய்கிறீங்கன்னு கேட்டால் பொண்டாட்டி வேலை செய்யக்கூடாது கஷ்டப்படக்கூடாதுன்னு ஒரு வேலைக்கு எனக்கு ரெண்டு வேலையாக வைக்கிறாங்க, நீங்கள் எதுக்குங்க மாப் போட்டுட்ருக்கீங்க அப்படின்னு உடனே அந்த மாப்லாம் தூக்கிட்டு கிளம்பிட்டாங்க. பட் புரிஞ்சிருச்சு சரவணனுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்றது புரிஞ்சிருச்சு. ஸோ நைட் டைம் பார்த்தோன்னா நம்மளோட இவர் வந்து சரவணன் வந்து மாடியில் மாடிக்கு வர சொல்லியிருக்கார் பழனியை. ஸோ பழனி கேட்குறாரு, எதுக்குடா என்னை மாடிக்கு வர சொன்ன அப்படின்னு பார்த்தா ட்ரிங்க்ஸ் பண்ணுறதுக்கு. ஸோ எல்லா பாட்டிலெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு குடிக்கிறதுக்காக உட்காந்துருக்கிறாரு. அப்போ நம்மளோட பழனி சொல்கிறாரு, டே என்னடா இது, நான் குடித்தாலே நீ திட்டுவ, இப்போ நீயே வந்து குடிக்கலான்னு சொல்கிற அப்படின்போது, ஆமாம் மாமா சோகமாக இருந்தால் குடிக்கலாம் அப்படின்போது, உனக்கு என்னடா சோகம்னு பழனி கேட்குறாரு. ஆமாம் உன் சோகத்தை பார்த்து நான் சோகமாயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா உனக்குள்ளே ஏதோ பிரச்சனை இருக்குது, என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கலான்றதுக்காக என்னதாம்மா மாமா பிரச்சனை உனக்கு அப்படின்னு கேட்குறாரு. ரெண்டு பேரும் தண்ணி அடிச்சுக்கிட்டே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பழனி சொல்கிறார், எனக்கு என்ன பிரச்சனைனே தெரியல மாப்பிள்ள, அவள் எதுக்கு என்கிட்ட கோவப்படுறானே தெரியல, கல்யாணம் ஆன நாளையிலேருந்து இன்னைக்கு மட்டும் இல்லை, கல்யாணம் ஆன நாளையிலேருந்தே சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறா, கத்திக்கிட்டே இருக்கா, திட்டிக்கிட்டே இருக்கா, என்ன பிரச்சனைனே எனக்கு புரியல அப்படின்னு. ஒருவேளை வந்துட்டு என்ன விருப்பம் இல்லாமல் கட்டாய கால் கல்யாணம் பதும் பண்ண வச்சுட்டாங்களா அவங்க வீட்டிலன்னு தெரிலன்னு போது, இருக்காது மாமா அப்படின்னு சரவணா சொல்கிறார். அப்புறம் என்னதாண்டா பிரச்சனையா இருக்கும், ஒருவேளை எங்கள் அண்ணனுங்க அளவுக்கு நான் வசதியா இல்லையோ அப்படின்னு போது நம்ம சரவணா சொல்கிறாரு, வசதியானா நம்மளும் ஓரளவுக்கு வசதியாக தானே மாமா இருக்கோம் அப்படின்ற போது நம்ம இவர் சொல்கிறாரு, இல்லை இப்போ எங்கள் அண்ணனுங்கெல்லாம் வந்துட்டு பழனி எங்கள் கூட தான் இருப்பான், எங்கள் பிஸ்னஸை பார்த்துக்கிட்டு எங்கள் கூட இருப்பான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நான் இப்போ வந்துட்டு ஒரு மளிகை கடையில் பொட்டலம் போட்டுட்ருக்கிறேன், அது அவளுக்கு பிடிக்கலையா என்னன்னு தெரியல, என்னை பார்த்தாலே ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாள். எங்க நான் போகனா கடைக்கு போனேன்னா என்னை வேலை செய்ய விட மாட்டா, வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு வா, வீட்டுக்கு வந்தாலும் என்னை வச்சு திட்டிக்கிட்டே இருப்பாள். ஏன் நைட்டு கூட ஈவன் திட்டுவா, எழுப்பி என் கூட சண்டை போடுவா. நான் நைட்டு தூங்கியே பல நாள் ஆச்சு, கடையில் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தூங்குவேன், அதுக்கு உங்கள் அப்பா திட்டுவார், உங்கள் அப்பா திட்டுறது கூட சமாளிச்சிடலாம் போல இருக்கு, அவள் பேசுறது எனக்கு அவ்வளோ எரிச்சலாக இருக்குது. ஸோ என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல, ஒருவேளை எங்கள் அண்ணனுங்க அளவுக்கு நான் இல்லைன்றனால அவளுக்கு என்ன பிடிக்கல போல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஆனால் நீ பரவாயில்ல கொடுத்து வச்சவ, மயில உன்கிட்ட சத்தமாக கூட பேசாது, உன்னை நல்லா பார்த்துக்குது இல்லை அப்படின் போது சரவணா சொல்கிறார், அப்படியெல்லாம் இல்லை மாமா, இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு போது ஏன்டா உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு இவர் கேட்குறாரு பழனி. பெருசாக பிரச்சனைன்னு இல்லை, ஆனால் எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கும் மாமா, சரி நீ வருத்தப்படாத எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, இங்கே மூணு மருமகளும் நம்மளோட மீனா, ராஜி, தங்கமயில் மூணு பேரும் நைட் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. பட் நம்மளோட மீனா மட்டும் ஏதோ ஒரு ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கிறத ராஜி கண்டுபிடிச்சிடுறாங்க. ஸோ ராஜி கேட்குறாங்க, அக்கா என்ன ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின் போது, என் வீட்டுக்காரை பற்றி தான், என்னை பற்றி யோசிச்சுட்டு இருப்பாரு, என்னை மிஸ் பண்ணுவார். அப்போ நம்மளோட ராஜி அப்போ நம்ம தங்கமயில் இருந்துட்டு, என்ன மீனா ஏன் செந்தில் தம்பி இதுக்கு முன்னாடி என்ன தூங்காம தான் இருந்துச்சா, உன்னை மிஸ் பண்ணிட்டு இப்போ மட்டும் தூங்காமல் இருக்கிறது, கல்யாணத்துக்கு முன்னாடியே இப்படி தானே இருந்திருக்கும் போது, அது கல்யாணத்துக்கு முன்னாடிக்கா, கல்யாணத்துக்கு அப்புறம் நான் இல்லாமல் என் புருஷனுக்கு தூக்கமே வராதுக்கா அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அது எப்படி மீனா சும்மா கதை விடாத அப்படின்ற மாதிரி தங்கமயில் சொன்னதும், இருங்க நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவருக்கு கால் பண்ணுறாங்க, செந்திலுக்கு கால் பண்ணுறாங்க மீனா. கால் பண்ணதுமே அவர் எடுத்ததுமே ஏ சொல்றி பொண்டாட்டி அப்படின்றாங்க. ஸோ அதுவே செம்மையாக இருந்தது கேட்குறதுக்கு. எல்லாரும் வந்துட்டு ஆக்சுவலி இவங்க இதை வந்து லவுட் ஸ்பீக்கர் போட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க, அவருக்கு தெரியாது செந்திலுக்கு. அப்போ இவங்க கேட்குறாங்க என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின் போது அவங்க அவர் சொல்கிறாரு, நீ இல்லாமல் இந்த ரூமே ஒரு மாதிரி வெறிச்சோடி இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க, அவர் சொல்கிறாரு. அப்போ மீனா கேட்குறாங்க, என்னை மிஸ் பண்ணுறீங்களா அப்படின் போது, உன்னை மிஸ் பண்ணுறேன், நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், நீ இல்லாமல் எனக்கு இங்கே ஒரு மாதிரியா இருக்குது, எனக்கு தூக்கமே வரல, உன் ஃபோன் கால் எப்போ வரும் தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இதுக்கு மேலே பேசினா இவன் நிறைய உளருவான் போல இருக்கேன்ட்டு மீனா இருந்துட்டு சரி நான் வைக்கிறேன் அப்படின் போது, ஏன் என்ன அதுக்குள்ளே வைக்கிறேன், இன்னும் கொஞ்சம் நேரம் பேசலாமே அப்படின்னு அவர் கேட்குறாரு. அப்போ மீனா இருந்துட்டு, எங்க ராஜி அப்புறம் தங்கமயில் அக்காலாம் இருக்காங்க, நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின் போது, ஏய் என்ன ஒருவேளை ஸ்பீக்கர் எதுவும் போட்டு பேசுறியா அப்படின் போது நம்ம ராஜி இருந்துட்டு, இல்லை மாமா ஸ்பீக்கர்லாம் ஒன்றும் போட்டு பேசலையே அப்படின்னு போட்டு கொடுத்தாங்க. அப்போதான் நம்ம செந்திலுக்கு தெரியுது, அடி பாவி போட்டு கொடுத்துட்டாலே அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ கட் பண்ணிடுறாங்க நம்ம மீனா. ஸோ ராஜி சொல்கிறாங்க அடுத்தது, அக்கா நீங்கள் கூப்பிடுங்க, தங்கமயில சொல்கிறாங்க, சரவண மாமா உங்களை மிஸ் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம், நீங்கள் கால் பண்ணுங்க அப்படின் போது இவங்க ஆல்ரெடி பஞ்சாயத்தில் இருக்கிறவங்க, இவங்க இருந்துட்டு இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் அதெல்லாம் மிஸ் பண்ணுவாங்க ஆனால் வேண்டாம் அப்படின் போது, அதெல்லாம் முடியாது கால் பண்ணுங்க, இல்லை நீங்கள் கால் பண்ணுறீங்களா நான் கால் பண்ணட்டுமா அப்படின்னு ராஜி மீனாவும் களத்தில் குதிக்கிறேன்னு சொன்னதும் சரி சரி நானே கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு மயில் கால் பண்ணுறாங்க. பட் சரவணன் அவங்க மேலே இருக்கிற கோபத்தில் கட் பண்ணி விட்டுறாரு. அப்போ நம்ம தங்கமயில இருந்துட்டு அவங்க காலையிலேருந்து வேலை செஞ்சிருப்பாங்க, அந்த டயர்டில் ஃபோன் எடுக்காமல் விட்டுட்டாங்க அப்படின்னு சமாளிச்சிட்டாங்க. அடுத்ததான் நம்ம ராஜி சொல்கிறாங்க, ஒருத்தர் நமக்காக மிஸ் பண்ணால் நல்லா தான் இருக்கும்ல அப்படின் போது நம்மளோட மீனா இருந்துட்டு, ஏன் உன்னை மிஸ் பண்ண என்ன ஆள் இல்லாத மாதிரி சொல்லிட்டு இருக்க, கால் பண்ணு, நீ வந்துட்டு கதிர்க்கு கால் பண்ணு அப்படின்னு. கதிருக்கு சரி பண்ணி தான் பார்ப்போம் அவன் என்ன சொல்கிறான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு இவங்களும் கால் பண்ணுறாங்க. பார்த்தா அவர் அங்கே படுத்து பாட்டு கேட்டுட்டு இருக்கிறாரு. நம்ம ராஜியோட கால் வந்ததுமே அவர் ஃபோன் அட்டன் பண்ணிட்டு, என்ன நீ இன்னும் தூங்கலையா அப்படின்னு கேட்குறாரு. இவங்க சொல்கிறாங்க, ஆமாம் நீ மட்டும் என்ன தூங்கிட்டியா, சரி இப்போ எதுக்கு கால் பண்ண அப்படின் போது, நீ என்னை மிஸ் பண்ணுறியா அப்படின்னு கேட்குறாங்க ராஜி. ஆ அவர் இருந்துட்டு, ஆ என்ன சொன்ன அப்படின்போது, நீ என்னை மிஸ் பண்ணுறியான்னு கேட்டேன் போது, நானா நான் ஏன் உன்னை மிஸ் பண்ணணும், அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, நான் ஜாலியாக பாட்டு கேட்டுட்ருக்கேன் அப்படின்றாங்க. அவங்களுக்கு ஒரே இன்சல்ட்டிங்காக இருக்குது. உன்னெல்லாம் ஒரு ஆளுன்னு மதித்து உனக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன் பாரு, நான் வைக்கிறேன் போது, சரி சரி இரு இரு சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறாரு. ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், சரி நான் ஃபோனை வைக்கிறேன் அப்படின்ட்டு வச்சுட்டாங்க. சி இப்போது நம்ம செந்திலுக்கு வந்துட்டு பொண்டாட்டி நான் உன்னை மிஸ் பண்ணுறேன்டி அப்படின்னு சொல்கிறது ஒரு வித காதல் அப்படின்னா, நான்லாம் உன்னை மிஸ் பண்ணலையே நான் ஜாலியாக இருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் பொண்டாட்டி என்ன பண்ணுறா, சாப்பிட்டாளா, அவளுக்கு இடம் ஓகேவா அப்படின்னு கேட்குறதும் ஒரு வித காதல் தான். இது ஒரு காதல் அப்படின்னா அது ஒரு காதல், ஒரு டைரக்ட் ஒன்று இன்டைரக்ட் ஒன்று அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ நம்மளோட கால் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்மளோட தங்கமயில் கேட்குறாங்க, ஆமாம் நீங்கள் என்ன புருஷன் பொண்டாட்டி மாதிரியே இல்லை, எப்போ பாரு எலி பூனை மாதிரி சண்டை போட்டுக்கிறீங்களே அப்படின்னா, அதுதான் நம்ம டாம் அண்ட் ஜெரி கப்புள்ன்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ நம்ம மீனா இருந்துட்டு அவங்க எப்போதுமே அப்படிதாங்க பேசிக்குவாங்க அப்படின்றாங்க. அண்ட் ராஜி இருந்துட்டு அவெல்லாம் என்னை மிஸ் பண்ணுவான் பட் சொல்லாமல் இருக்கிறான் அப்படின்றாங்க. ஸோ நம்மளோட தங்கமயிலும் ஆமாம்மா சரி சரி நீ டென்ஷன் ஆகாதன் போது, இல்லை இல்லை எனக்கு தெரியும் அவனை பற்றி, அவன் சொல்ல மாட்டான் ஆனால் அவன் அப்படிதான் அப்படின்றத கரெக்டாக சொன்னாங்க. அண்ட் அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ பார்ப்போம் நாளைக்கு எபிசோடில் வேறு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.